ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் நிறைய நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. அதை பற்றி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட பேசியிருந்தோம். இந்த வீடியோவில் எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, விஜய் காவேரியை யார் சேர்த்து வைப்பா அப்படிங்கிற கமெண்ட்ஸில் இப்போ கமெண்ட் போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிவின் சேர்த்து வைப்பாரா, நிவின் தான் சேர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு டாக் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நிவின் சேர்த்து வைக்க மாட்டார், அதுக்கு சான்ஸே கிடையாது. நிவின் சொன்னாலும் காவேரி வந்து நீ வந்து எழுதி வச்சதுனால தான் யமுனா வந்து வீட்டில் சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, இல்லாட்டினா பிரச்சனை நான் வெளியே தெரியாமல் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லி நிவின்கிட்ட வந்து காவேரி சண்டை போடுவாங்க. விஜய் என்ன சொல்லுவார், நிவின்கிட்ட போய் நிவின் வந்து சமாதானப்படுத்த பேச வரும்போது, என்ன பிரதர் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவார். அதனால நிவின் போய் விஜய்கிட்டேயோ காவேரிக்கிட்டேயோ பேச மாட்டார். எனக்கு தெரிஞ்சு பேச போனாலும் அவங்க வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான். இதில் வந்து வெண்ணிலா ஸ்கோர் பண்ணுவாங்க. வெண்ணிலா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விஜய் ஏதாவது வெண்ணிலா சரியாயிருவாங்க எப்படியும் கொஞ்ச நாளையில். சரியானதுக்கப்புறமா வந்து விஜய் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பார். இப்போ காவேரி இல்லாதனால அவர் வந்து கஷ்டத்தில் இருப்பார். இப்போ ஏன் இந்த மாதிரி இருக்காருன்னு சொல்லும் போது அப்போ வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு, இந்த மாதிரி காவேரி வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, நீ வந்ததுனால விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நிவின்லாம் சேர்த்து வைக்க மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. கண்டிப்பாக வெண்ணிலா தான் வந்து சேர்த்து வைப்பாங்க. நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்களா, நான் அவங்களோட உங்களை சேர்த்து வைக்கிறேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி விஜய்க்கு சமாதானம் சொல்லி, விஜய் வந்து நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா வெண்ணிலாவை, அதை வந்து அவங்க கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா விஜய் கூட நாம் வாழணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இப்போ காவேரி கூட இருந்ததுனால தான் அவங்க வந்து அதை சொல்கிறாங்க, அந்த இடத்துல அந்த கோவப்பட்டாங்க அப்படின்னா, இப்போ வந்து காவேரி இல்லை இல்லையா, அதனால வந்து விஜய் ஃபீல் பண்ணுறத பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து வெண்ணிலா காவேரி விஜய் சேர்த்து வச்சுட்டு தான் போவாங்க. அவங்க தான் அதை அவங்க சேர்த்து வைப்பாங்க, வேறு யாருமே சேர்த்து வைக்க மாட்டாங்க. நிவினும் சேர்த்து வைக்க மாட்டார், குமரனும் சேர்த்து வைக்க மாட்டார், யாரும் சேர்த்து வைக்க மாட்டாங்க. வெண்ணிலா மட்டும்தான் சேர்த்து வைப்பாங்க. வெண்ணிலா வந்தது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நடந்தது, காவேரி வெண்ணிலாவை பார்த்து பார்த்து பயந்தது எல்லாமே வந்துட்டு அது ஒரு சுச்சுவேஷனு. அதனால் வந்து இப்போ அடுத்து நடக்க போகிறது என்ன அப்படின்னா, வெண்ணிலா இதில் ஸ்கோர் பண்ணுவாங்க. விஜய்க்கு வந்து வெண்ணிலா தான் ஆறுதலாக இருப்பாங்க, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறதான் என்னோடது. ஏன்னா காவேரி நினப்பிலே தான் விஜய் இருப்பார், வெண்ணிலா நினப்பில் இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அதனால் வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரி தான் வெண்ணிலாவை நினச்சிட்டு எல்லாமே சொல்லுவார். வெண்ணிலா இந்த என்னோடய லைஃப்பில் இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அதை வெண்ணிலா புரிஞ்சுக்கிட்டு காவேரியை நம்ம கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. கண்டிப்பாக நினச்சிட்டு அவங்க வந்து வந்து காவேரி விஜய் சேர்த்து வைப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு நடக்காது, கொஞ்சம் நாள் ஆகும். இந்த மக்கு ஃபேமிலி எல்லாம் வந்து திருந்தணும் இல்லையா, அடிச்சிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம், காவேரி லைஃப்பை நம்ம தான் கெடுத்துட்டோம் அப்படின்னு அவங்க திருந்துறது வரை இந்த ப்ராப்ளம் போதா சரி. வெண்ணிலா தான் அதில் ஸ்கோர் பண்ண போகிறாங்க.